Nam Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மீனா. இன்று பார்க்க போற தலைப்பு என்னன்னா விபத்து. விபத்து எதனால ஏற்படுது, எதற்காக ஏற்படுதுன்னு தான் பார்க்க போறோம். பொதுவா பாத்தீங்கன்னா அந்த காலத்துல எல்லாம் போக்குவரத்துன்றது எப்படின்னா சைக்கிள் இல்லைன்னா பஸ் இப்படிதான் இருந்துச்சு அந்த காலத்து போக்குவரத்து எல்லாம். ஆனா இந்த காலத்துல பாத்தீங்கன்னா வீட்டுக்கு வீடு நாலு பைக்கு அஞ்சு காருன்னு வச்சிருக்காங்க. பெற்றோர்கள் என்ன பண்றாங்க, பிள்ளைங்க ஆசைப்படுறாங்கன்றதுக்காக பைக்கு வாங்கி கொடுக்குறாங்க. ஆனா பைக் வாங்கி கொடுக்கறது தப்பு இல்ல. பதினெட்டு வயசு கீழே இருக்க பசங்க பைக் ஓட்டுறது தப்பு, சட்டப்படி அது தப்பு. ஏன்னா பதினெட்டு வயசு கீழே இருக்க பசங்க வீட்டுல இருக்க வரைக்கும் தான் பசங்க ஓகே நல்லா இருப்பாங்க நம்ம கண்ணு முன்னாடி. ஆனா பசங்க வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்கன்னா என்ன பண்றாங்கன்னு நமக்கு தெரியுமா? எப்படி போவாங்கன்னு நமக்கு தெரியுமா? அவங்களோட பாதுகாப்பை பத்தி நீங்க யோசிச்சிருக்கீங்களா? அவங்களோட பாதுகாப்பை பத்தி பெற்றோர்கள் யோசிக்கிறது இல்ல. பசங்க ஆசைப்படுறாங்கன்றதுக்காக பைக் வாங்கி கொடுக்குறாங்க. ஆனா பசங்க வீட்டை விட்டு வெளியே போனதும் ட்ரிபிள்ஸ் போறாங்க, ஹெல்மெட் போடாம போறாங்க. இதனால என்ன ஆகுது? விபத்து உள்ளாகுது. விபத்து இதனால மட்டும் ஆகுறது இல்ல. பசங்க வந்து நார்மலா எயிட்டி ஸ்பீட்லயே போவாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். ஆனா எயிட்டி ஸ்பீட் இல்ல, ஒரு நார்மலா ஒரு பொண்ணு ரோட்ல நடந்து போச்சுன்னா பசங்க பாத்துட்டாங்கன்னு நினைச்சுக்கோங்க, ஒன் டுவெண்ட்டி இல்ல ஒன் தேர்ட்டி ஸ்பீட்ல கூட போவாங்க. அப்படிதான் இந்த காலத்து பசங்க எல்லாமே. ஆயிரத்தி ஐநூத்தி எழுவத்தி நாலு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு கடந்த ஆண்டு மட்டும். அது மட்டும் இல்லாம எனக்கு தெரிஞ்சு இப்ப ரீசெண்டா ஒரு நியூஸ், பதினெட்டு வயசு கீழே இருக்க பையன் தான் ரீசெண்டா இப்பதான் காலேஜ்ல ஜாயின் பண்ணான். அந்த பையனுக்கு இந்த மாதிரி தான் ஸ்பீடா பைக் ஓட்டிட்டு போயிட்டு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஆக்சிடென்ட் ஆகி பின்னாடி மூளையில பலத்த அடிபட்டு பையன் இறந்துட்டான், ஸ்பாட் அவுட். இன்ஸ்டாகிராம் பிரபலம்னு ஒருத்தர் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கோம், அவரு கூட தான் ஆக்சிடென்ட்ல ஸ்பாட் அவுட்ல இறந்தாரு. பொதுமக்கள் மட்டும் பாதிக்கப்படுறது இல்லாம பசங்களும் தான் பாதிக்கப்படுறாங்க. அதனால நம்ம பெற்றோர்கள் என்ன பண்ணணும்னா பதினெட்டு வயசு கீழே இருக்க பசங்களுக்கு பைக் வாங்கி கொடுக்கறத ஃபர்ஸ்ட் ஸ்டாப் பண்ணுங்க. அப்படியே பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆனாலும் உரிமையான வாகன உரிமத்தோட வண்டி ஓட்ட சொல்லுங்க. ஓவர் ஸ்பீட்ல போறது நமக்கு மட்டும் ஆபத்து கிடையாது, நமக்கு எதிரில வரவங்களுக்கும் தான் அது ஆபத்து. அந்த ஆபத்தை உணர்ந்து நம்ம வண்டி ஓட்டணும். பசங்களோட பாதுகாப்பு வந்து பெற்றோர்கிட்ட தான் இருக்கு, அவங்க நடத்துற வழியில தான் இருக்கு. இப்ப நம்ம போக்குவரத்து காவல்துறை என்ன சட்டம் எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னா ஒன் நைன்டி நைன் ஏ பிரிவின் படி மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை. அது மட்டும் இல்ல, இருபத்தஞ்சாயிரம் அபராதமும் போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் எல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், வண்டி ஓட்டிட்டு போகும்போது ட்ரிபிள்ஸே போனாலும் போலீஸ்கார் traffic police தான் பிடிச்சி ஃபைன் போடுவாங்க. ஆனா இப்போ எல்லா இடத்துலயும் மூணு மூலைக்கு நம்மளுக்கு என்ன இருக்கு, சென்சார் கேமரா இருக்கு. சென்சார் கேமராலயே நம்ம இதுவாயிடுறோம். ஆட்டோமேட்டிக்கா அந்த மெசேஜ் என்ன ஆகுது, நம்ம போனுக்கு வந்துடுது, இவ்வளவு ஃபைன் பண்ணிருக்காங்க, எந்த இடத்துல எந்த பிளேஸ்ல நீங்க எப்படி ஹெல்மெட்டோட போனீங்களா இல்லையா, அது மட்டும் இல்லாம எத்தனை பேர் கூட வண்டி ஓட்டிட்டு போயிருக்கின்றதும் சென்சார் கேமரால ரெஜிஸ்டர் ஆயிடுது. அதனாலதான் தமிழ்நாடு அரசு இந்த சட்டத்தை எடுத்துட்டு வந்திருக்காங்க. பதினெட்டு வயசுக்கு கீழே வண்டி ஓட்டுறவங்க கண்டிப்பா ஆக்ஷன் எடுப்பாங்க அவங்க மேலயும், அந்த வண்டி யாரோட பேர்ல இருக்கோ அவங்க மேலயும் ஆக்ஷன் எடுப்பாங்க. பெற்றோர்கள் பேர்ல இருந்தா கண்டிப்பா அவங்களுக்கு சிறை தண்டனை இருக்கு. இது மட்டும் இல்லாமல் போக்குவரத்து காவல்துறை என்ன பண்ணிருக்காங்கன்னா, நம்ம பொதுமக்கள் நிறைய கூடுற இடம் இருக்குல்ல, ரயில்வே நிலையம், பேருந்து நிலையம், அது மட்டும் கிடையாது, பள்ளிகள், கல்லூரிகள், இந்த மாதிரி இடத்துல வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. அந்த பிரச்சாரத்துக்கு அப்புறம் இருபத்தி மூணு இருபத்தி மூணாம் ஆண்டு முன்னூத்தி எழுபத்தி எட்டு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. இருபத்தி நாலாம் ஆண்டு ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி நாலு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. ஆனா அதுக்கப்புறம் என்ன ஆயிருக்குன்னா, பிரச்சாரத்துக்கு அப்புறம் எண்பது சதவீதம் பீப்புள்ஸ் வந்து அந்த அதை கடைபிடிச்சிட்டு வந்திருக்காங்க. ஆனா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து அதை ஃபாலோ பண்ணலன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால பெற்றோர்கள் தான் கவனமா இருக்கணும். பசங்க கிட்ட வண்டி கொடுக்காதீங்க, அதனாலதான் ஆக்சிடென்ட் ஆகுது. அவங்களுக்கு மட்டும் இல்லாம எதிரில வரவங்களுக்கும் இதனால பாதிப்பு ஏற்படுது. பார்த்து கவனமா இருக்கணும். அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.